Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை திங்களில் திடீர் திருப்பம் ஏற்படும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. எண்ணியது நிறைவேறாவிட்டால் மனம் ஒடிந்து போய்விடக்கூடாது. ஒருவேளை நம் ஆசை தவறானதாக கூட இருக்கலாம். அது கடவுளுக்கு விருப்பமானதாக இல்லாமல் போனாலும் அது நிறைவேறுவதில்லை. இதயத்திலிருந்து இரண்டு எண்ணங்களை அகற்றிவிடு. என்ன தெரியுமா? நமக்கு பிறர் செய்த தீமைகளை மறந்து விடுவதோடு மன்னிக்கவும் வேண்டும். இன்னொன்று என்ன தெரியுமா? நாம் பிறருக்கு செய்த நன்மைகளை மறந்துவிட வேண்டும். ஆசைகளை வளர்த்து கொண்டே போவதால் நிம்மதியை இழக்கிறோம். ஆசைகளை வளர்த்து கொண்டே போவதால் நமக்கான நிம்மதியை இழந்து விடுகிறோம். வாழ்க்கை பயணத்தில் ரயில் பயணம் போல சுமைகளை குறைத்து கொண்டால் நிறைவான சுகத்தை பெற்று மகிழலாம். குற்றம் குறையில்லாத பொருள் இல்லை. துன்பக் கலப்பு இல்லாத இன்பம் இல்லை. அகம்பாவச் சுவ சுவடற்ற செயல் இல்லை. எனவே தூய மனதோடு தூய உள்ளத்தோடு பற்றற்ற தன்மையை வளர்த்துக்கொள். அதுவே உனக்கான துன்பத்தை போக்கும் வழி. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் தடைகள் ஏற்படும் போது தான் நமக்கு அதிகப்படியான தைரியம் தேவைப்படுகிறது. மன உறுதி உள்ளவர்கள் எந்த தடையையும் தாண்டி சாதனை புரிகிறார்கள் என் செல்லமே. அதே போலத்தான் எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த பிரபஞ்ச வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர்களுக்கு வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ வெள்ளம் போல் அவர்களை நோக்கி பாய்கின்றன. கவலைப்படாதே. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். எது எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றே ஒன்றுதான். இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இந்த உலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொண்டு உன்னால் வெற்றி பெற முடியும்.
வருத்தப்பட வேண்டாம், அழ வேண்டாம், தோல்விகளை கண்டு துவண்டு போக வேண்டாம், துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போக வேண்டாம் என்றுதான் நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கின்றன. அவற்றை எல்லாம் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவாகத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என உணர்ந்து நீ புத்துணர்ச்சியோடு எழுந்து போராடு. அப்படி போராடினால் உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். அதே போலத்தான் யாரை நம்பி உன் உடைமைகளை ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பல பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்து அனுமதித்தேன். அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பான குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். ஆகவே அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சு மத்தியில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டிருந்தவை. இந்த காலங்கள் எல்லாம் மாறிவிட்டன என் செல்லமே. இனி வருவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள். இதோ உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். என் செல்லப்பிள்ளை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு செய்தேன். ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காகத்தான் செய்தேன் என் செல்லமே. ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. ஆகவே உனது கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளவே இவ்வளவு நேரம் முயன்று கொண்டிருக்கிறேன். கவலை இல்லாமல் என் மடியில் கவலைகளை மறந்து ஓய்வெடு, நிம்மதியாக தூங்கி எழு என் செல்லமே. உனக்கான நல்லதொரு நாள் நாளை காலை பொழுது உனக்காக நல்லதொரு பொழுதாகத்தான் விடை விடியும். மனம் தடுமாறுகிறது ஏன்? எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது ஏன்? இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன? சாயப்பா எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று என்னிடம் கேட்கிறாய். தியானம் யோகம் என்று சொல்லாமல் சரியான வழியை விளக்குங்களேன் என்று அதையும் என்னிடத்தில் சொல்லிவிடுகிறாய். நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறுகிறாய். குறிப்பாக சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுரைப்படுத்தி பார்ப்பதுதான் மனிதனின் இயல்பு.
நான் உதாரணமாக உன்னை சொல்கிறேன். யாராவது உன்னை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போலவும் அடிப்பது போலவும் ஏன் கொல்வது போலவும் கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னி கொண்டிருக்கும். பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், ப பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை, கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசிக்கொண்டே இருப்பது போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும்போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ ஒரு தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம். மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும். இதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது. இதை அடக்க வேண்டும். எப்படி? முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும். கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் விடியும் வரை முடியும் வரை உட்கார்ந்திரு. அல்லது என் நாமத்தை சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லு. கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும். இதையே எப்பொழுதும் பழக்கப்படுத்தி கொண்டே இருந்தால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மன மணிக்கணக்கில் ஆகும். ஆகவே இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் மூக்குக்கு மேலே புருவ மத்தியில் ஒரு கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள். இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டு விடும் என்பது நமது முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை. இதை சற்று பின்பற்றி பார். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். முயற்சி செய். நிச்சயமாக உனக்கான விடியல் நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான பொழுதாகத்தான் நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும். நாளை திங்கள்களில் திங்கட்கிழமை அன்று நல்லதோடு திடீர் திருப்பம் ஏற்படும். ஆகவே நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.